அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. இன்றைய காணொளி வந்து கனடாவில் இயங்குகிற ஒட்டுக்குழுக்கள் பற்றினது. ஒட்டுக்குழுக்கள் என்று சொன்னோன்னே நீங்கள் உடனே உங்களோட மனசில் நினைக்கக்கூடாது, ஊரில் இருக்கிற கருணா பிள்ளையான் டக்ளஸ் போன்ற ஒட்டுக்குழுக்கள் எல்லாம் கனடா கோடி வந்துட்டாங்களோ அந்த பிரச்சனையை பற்றி தான் கதைக்க போகிறோம்னு சொல்லி. இது இப்போ நீங்கள் விடுதலை புலிகளுடைய அந்த அகராதி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டுக்குழு, அதாவது தமிழ் அகராதி என்றே பார்ப்போம். ஒட்டுக்குழு எங்களுக்கு ஒட்டு குழு என்று சொன்னால் என்ன மாதிரி தெரியும்? மிருகங்கள் மரங்கள்ல இருந்து வருவோம். மரத்தில் வந்து குருவிச்சை வந்து ஒரு ஒட்டுண்ணி மாதிரி அந்த வேம்பு அதுகள் எல்லாம் இருந்து அந்த அதுன்ற சாறை குடிச்சு வளரும். அதே மாதிரி நீங்கள் இதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மிருகங்களில் வந்து இந்த உண்ணி இருக்குல்ல, உண்ணி வந்து மாடாட்டுன்ற அதில் இருந்து அதுகள ரத்தத்தை குடிச்சு வாழும். அதே மாதிரி இந்த அமைப்புகள் என்று சொல்லி வரும்போது அந்த அமைப்புகள் வந்து குழுக்களாக இருப்பினம். இந்த பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அப்புறம் ஒரு அமைப்புக்கு ஒரு கொள்கை இருக்குமா இருந்தால் அந்த கொள்கையை நோக்கி போகுமா இருந்தால் சொன்னால் அது அமைப்பு அல்லது ஒரு இயக்கம் என்று சொல்லி சொல்கிறது. அந்த கொள்கையை முன்னோக்கி எடுத்துக்கொண்டு போகிறது. இந்த குழு என்று சொல்லி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இவையில் வந்து தங்களுடைய அந்த குழுக்களினுடைய நன்மைக்கு கொழுக்கிறதுக்கு, அதாவது சுய லாபத்துக்காண்டி, அதை குழுவாதம் என்று சொல்றது. அதை தான் அப்படி தான் சொல்றது. அவைகளுக்குள்ள அரசியல் இருக்குது, அவைகளுக்குள்ள ஒரு குழுவாதம் இருக்கும். இப்போ நீங்கள் அந்த தங்களை வளர்க்குறதுக்கு இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தமிழ் தேசியம், தமிழீழ விடுதலை என்று சொல்லி போட்டு அங்கே அதை பற்றி ஒன்றும் செய்ய மாட்டேன்னா அவை தங்களோட குழுக்களை வந்து வளர்க்குறதுக்கும் தங்களோட சொத்துக்களை ஜெயிக்கிறதுக்கும் இருப்பிடம் அல்லது ஒரு குழப்பம் விளைவிக்கிறார்களா. அது மாதிரி தான் கனடாவிலையும் வந்து ஒரு 3 4 5 10க்கு நிறைய குழுக்கள் இருக்குன்னு. அப்போ அந்த குழுக்களை வந்து நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால் அவைகளுக்கு ஒரு கொள்கை இருக்காது. அந்த கொள்கையை நோக்கி போக மாட்டேன்னா நீ பெருசா நான் பெருசாண்டு அடிபட்டு கொண்டிருப்பினோம். இப்போ நமக்கு தெரிஞ்ச பிரதானமான ஒட்டுக்குழுக்கள் வந்து என்ன மாதிரி என்ன சொல்லி சொன்னால் அவையில் வந்து தமிழ் மக்களுக்காக நாங்களும் போராடுகிறோம், அல்லது அவையின் பேர்களில் தமிழீழ அந்த அமைப்பு, தமிழீழ இந்த அமைப்பு, மக்கள் அண்டெல்லாம் வரும். அப்போ மக்களை கொண்டு கொண்டே வந்து எங்களோட எதிரின்ற தயவில் வாழ்ந்து கொண்டிருப்பினோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சில குழுக்கள் வந்து பௌத்த சிங்கள பேரினவாத அரசின் தயவில் தங்களை கொழுக்க வைக்கிறதுக்காக வாழ்ந்து கொண்டிருப்பினோம். அவை ஸ்ரீலங்கா அரசை வந்து அண்டி பிழைக்கிற ஒட்டுக்குழுக்கள். அதே மாதிரி இந்திய அரசை அண்டி பிழைக்கிற ஒட்டுக்குழுக்களும் வந்து நம்முடைய இனத்திலிருந்து போயிருக்கு. அந்த ஒட்டுக்குழு வியாக்கியானம் மக்களை இதுதான். அப்போ இங்கே கனடாவில் இப்போ இந்த குழுவாத பிரச்சனை இப்போ என்ன போய் கொண்டிருக்குன்னு சொல்லி சொன்னால் ஒரு முக்கியமாக பார்ப்போம் நாங்கள். இந்த கனேடிய அரசு வந்து எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை, அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்க, சரி. ரோஹிங்கா முஸ்லிம்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்று சொல்லி அதை கனேடிய அரசு தான் வந்து அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்துக்கு எடுத்துக்கொண்டு போச்சுது.
ICJ என்று சொல்கிறது, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்று சொல்லி அதுக்கு கொண்டு போய் வழக்கு நடந்து கொண்டு இருக்கு. ஆனால் நாங்கள் இவ்வளவு பேரும் இருக்கிறோம், எங்களுக்கு நடந்த இனப்படுகொலை என்று சொல்லி சும்மா சொல்லி போட்டிருக்கிறீங்க, கொண்டு போக இல்லை. உதயம் நீங்கள் ரோஹிங்கா முஸ்லீம்களுக்காக செய்து நீங்கள் எங்களுக்கு செய்யலை என்று சொல்லி நாங்கள் போர்க்கொடி பிடிச்சோம். நானும் தான் பிடிச்சது. அது இந்த ஒரு பலனா வந்து கன பேர் நாங்கள் எல்லாம் சத்தம் போட்டுட்டு பல பேர் விட்டுருவினோம். ஆனால் சில பேர் அதை செய்வினோம். அப்போ சில அமைப்புகளும் வந்து இப்போ இங்கேயும் வந்து 3-4 அமைப்புகள் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஓ எந்த அமைப்பின் பேரை போடு, உண்ட அமைப்பின் பேரை போடு, எந்த அமைப்பு தான் இது செய்தது என்று வரணும். அப்போ இதுதான் அந்த குழுவாதம். அப்போ இப்போ 3 அமைப்பு இருக்குது, 3 அமைப்பும் வந்து தமிழீழம் எடுக்கிறேன்னு தான் நிற்கணும். அப்போ எங்களுக்கு போனால் ஒரு தமிழீழம் தான். நீங்கள் 3 பேரும் 64 அரிசி ஆகணும்னு தான் தமிழ் மக்கள் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். இதுக்குள்ள மக்களை நான் எந்த அமைப்பிலையும் இல்லை, எந்த அரசியல் கட்சியிலையும் இல்லை, நான் உங்களில் ஒருவனாக தான் கதைக்கிறேன். அப்போ இந்த ரோஹிங்கா முஸ்லீம்களுக்காக கனடா அதாவது அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அவைக்கு நடந்த இனப்படுகொலை என்று சொல்லி அதை கொண்டு போச்சு. எங்களுக்கு கொண்டு போன்னு சொல்லி கேட்டபோது யார் ஒரு அமைப்பு, எந்த அமைப்புன்னு பேச தேவையில்லை, அவர் ஒரு ஷான் ஷென் என்று சொல்லி அவர் ஒரு சீன இனத்தைச் சேர்ந்தவர். அவர் ஸ்காப்ரோ நோர்த் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார், கனேடிய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் வந்து தமிழர்களுக்கு நடந்தது இனப்படுகொலை, அதை கனடா வந்து ஒரு பெட்டிஷன் உண்டு அனைத்துலக நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும் என்று சொல்லி தமிழ் மக்கள்கிட்ட கையெழுத்து கேட்கிறார். அப்போ அதில் போய் நீங்கள் கையெழுத்து போடலாம். அந்த நான் இதில் கீழே லிங்க் போட்டு விட்றேன், அதை அமர்த்தி நீங்கள் கனடாவில் இருக்கிற யாரும் வந்து போடலாம். அதை வந்து எங்களுடைய நாடாளுமன்றம் வந்து அதை பாதுகாத்து வச்சிருக்கும். எங்களுடைய பேர்களையோ யார் யார் நாங்கள் கையெழுத்து போட்டோம்ன்றதையோ வேறு ஆட்களுக்கு விட மாட்டினோம். எங்களுடைய அந்த ரகசியத்தை பேணுவினோம். இப்போ அதுக்கு பெரிய வரவேற்பு இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால், நான் பெருசு நீ பெருசு என் அமைப்பு பெருசுன்னு சொல்லி இங்கே குழுவாதம் தானே இங்கே அடிபட்டு கொண்டிருக்கு. மற்றது இன்னொரு விஷயம் அதில் போய் கொண்டிருக்கு மக்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அது வந்து முள்ளி வாய்க்காலில் வச்சு தான் அவர் ஷான்ஷன் செய்திருக்கிறார் இனப்படுகொலை என்று சொல்லி. அப்போது ஒரு ஆட்கள் வந்து அதை அடித்து விடுத்து குழப்புறது, ஏன் 1948 இருந்தண்டு போட இல்லை அப்படி என்று. ஒரு விஷயத்தை ஒரு பெரிய ஆட்கள் ஒரு பெரிய அவன் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் செய்யும் போது அந்த நாடாளுமன்ற முறைமைக்கு ஏற்ப மாதிரி அந்த லாயர்ஸ் எல்லாம் ஒரு குடும்ப லாயர்ஸ் எல்லாம் கூடி அதுக்கேற்ற மாதிரி தான் அதை வடிவமைச்சிருப்பினோம். அது 1000 பேருக்குள்ளால வந்திருக்கும். இப்போ சும்மா உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால் முள்ளிவாய்க்காலில் தொடங்கி அது பின்னுக்கு போகும். அதை நாம அடித்து விழுத்தி அவனை ஷான்சன் என்றவன் வந்து அவன் எங்களுக்கு உதவி செய்த வந்தவனையும் வந்து ஒரு பிரச்சனைக்குள்ளே ஆக்கி கேள்விகள் கேட்டு குழப்பமாக இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை வடிவாக நடத்தி முடிக்கக்கூடியதாக இருக்கணும். அப்படியான ஒரு திறமை தான் மக்களை தமிழ் மக்களுக்கு வேணுமே தவிர அதை ஒன்றை குழப்பி விடக்கூடாது, அப்படி குழப்பமாக இருக்கக்கூடாது. இப்போ சும்மா உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், தென்னாப்பிரிக்கா வந்து இந்த நம்முடைய பலஸ்தீன மக்களுக்கு வந்து நடக்கிறது இனப்படுகொலை என்றதை கொண்டு போய் போட்டிருக்குது. இதே ICJல தான் கொண்டு போய் கொடுத்து வழக்கு நடக்குது. அது போன அக்டோபர்ல நடந்த தாக்குதலை அடிப்படையாக வச்சு தான் போகுது. ஆனால் அது பிறகு அந்த வழக்கு விசாரித்து கொண்டு போகும்போது பின்னுக்கு அப்படியே போகும். அப்போ நாங்கள் ஒரு அரவக்காட்டுத்தனமாக நீ ஏன் 1948லேருந்து போட இல்லை, அங்கே போட இல்லை, இங்கே போட இல்லை என்று சொல்லி அதை குழப்பி விடுற வேலையாக பார்க்கக்கூடாது. நாங்கள் வந்து இது எப்படி நிறைவேற்றி இது மாதிரி நாமளும் செய்ய பார்க்கணுமே தவிர ஒருவன் செய்கிற முயற்சியை வந்து இதண்டக்கூடாது. அப்போ மக்களை சும்மா என்னது வருவாய் சப்பி கொண்டிருக்காம உணர்ச்சி கவிஞர் ஐயா காசி ஆனந்தன் சொல்லுவார் வந்து, நான் என்ன செய்தேன் தாய் மண்ணுக்கென்று நீ நாளை ஏங்காது, இன்றைக்கு நீ முடிஞ்சாச்சே பிறகு ஏங்கி கொண்டிருக்காத. அப்போ அது மாதிரி தான் மக்களை இந்த என்ன பேர் இந்த பெட்டிஷனுக்கு வந்து நாங்கள் இந்த மனு கோரிக்கை மனு கனடாவை வந்து கோர்றோம் வந்து எங்கள் சார்பாக இதை வந்து இனப்படுகொலை என்ற நிரூபிக்கிறதுக்கு இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்துக்கு எடுத்துக்கொண்டு போ சொல்லி சொல்கிறோம். இதில் ஓரளவு ஆக்கள் அக்கறைகாட்டி கையெழுத்து போட்டிருக்கணும். ஆனால் காணாது, அந்த மக்களுடைய ஆரவாரமோ அல்லது இது காணாது. மக்கள் பெரிய அக்கறை எடுக்க இல்லைன்னு தான் நான் நினைப்பேன். அதே என்னென்னு செய்ய தெரியல. எல்லா அமைப்புகளுக்கும் தான் செய்யணும். நாம் வந்து ஒரு குழுவாதம் பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது மக்களே. அப்போ மக்களுக்கு வேணும் ஒரே ஒரு தீர்வு தான் வேணுமே தவிர இந்த அமைப்புகள் தங்களுடைய பேர்களுக்காண்டி கனடாவிலேயும் வந்து அடிபட்டு கொண்டிருக்கணும். இப்போ சாவச்சேரியை பார்த்தீங்களா, கடைசியாக எல்லாரும் வந்து அதுக்குள்ள அரசியல்வாதிகள் எல்லாம் தலையிட்டு எல்லாம் செய்து அங்கேயும் குழுவாதம் தான் செய்து அந்த உண்மையாக நீதி கிடைக்கல. அது அப்பவும் அப்படித்தான் போய் கொண்டிருக்கு. அப்போ அது மாதிரி ஒன்றையும் குழப்பாமல் நாம் வந்து ஏதாவது ஒரு வேலையை வந்து செய்து முடிச்சாக்களா வெற்றி பெற்ற ஆக்களா வந்து இருக்கணுமே தவிர இடையில விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடாது மக்களே. நன்றி, வணக்கம். வாழ்தலின் இது அவர் ஷென் ஷான் வந்து போட்ட அந்த காணொலியை வந்து நான் பின்னுக்கு இணைச்சி விடுறேன், பாருங்க, சைன் பண்ணுங்க. நாங்கள் வந்து ஒரு குற்றம் குறை பிடிச்சு கொண்டு இருக்காம ஒரு நிகழ்ச்சியை ஒரு திட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி காட்டுற மக்களாக நாங்கள் இருப்போம். நன்றி, வணக்கம். காணொலி வருது பாருங்க.
Hello, this is Sean Chen, Member of Parliament for Scarborough North. Today I am here in Ottawa on Parliament Hill, where a petition has been submitted to Parliament calling on the House of Commons to take legal action before the International Court of Justice against Sri Lanka under the Convention on the Prevention and Punishment of the Crime of Genocide. It has been 15 years since Mullivaikkal, yet survivors and victims are still on their quest for justice. It is important that as Canadians we stand up, and that is why I have decided to sponsor this petition.
I encourage you to visit ourcommons.ca and to sign this petition. Together, we must stand for accountability and truth. Nandri Vanakkam.